வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. மே ஆறு. தலைப்பு: மனம் வெளுக்கும் மருந்து. நமது மனதின் பதிவுகளுக்குள்ளாக உள்ள நமக்கு தேவையானது, தேவையில்லாதது எல்லாம் மௌனத்தில் அமரும்போது வெளியில் வரும். இதில் எது எது நமக்கு தேவையில்லாதது, துன்பம் செய்வது என்பதை தெரிந்து கொண்டு அதையெல்லாம் குறித்து கொள்ளுங்கள். இந்த இந்த செயலை திருத்திக் கொள்வேன், இவரது பெயரில் விரோதம் இருக்கிறது, அது தேவையில்லை எனக் கண்டு அவர்களை நினைக்கும் போதெல்லாம் வாழ்த்திக் கொண்டே இருந்தால் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக அந்த விரோதமே இருக்காது. அம்மாதிரியான எண்ணங்களால் ஏற்பட்டுள்ள பதிவுகள் எத்தனை வைத்திருக்கிறீர்களோ அவற்றையெல்லாம் எடுத்து வழித்து எறிந்துவிட வேண்டும். அப்போது மனம் தூய்மையாக இருக்கும். மறுபடியும் அதே பதிவுகள் எண்ணத்தில் மேலோங்கி வந்தால் மறுபடியும் சங்கற்பங்களை போட்டு சரிப்படுத்தி கொள்ளலாம். மனம் வெளுக்க மருந்து உண்டு. வினை தூய்மை வேண்டும் என்று சொல்வார்கள். வினை தூய்மைக்கு முன்னதாக மன தூய்மை வேண்டும். மன தூய்மைக்கு மௌனத்தை விட ஒரு சிறந்த பயிற்சி வேறு இல்லை. எங்கே வேண்டுமானாலும் மழை பெய்யலாம். அந்த மழை எங்கே போய் நிற்கிறது என்று பாருங்கள். பள்ளம் எங்கே இருக்கிறதோ அங்கே போய்தான் அந்த மழை நீர் நிற்கும். மௌன காலங்களில் நாம் ஜீவகாந்த சக்தியை சேகரிக்கிறோம். செலவு செய்யாமல் மௌனத்தில் அப்படியே ஜீவகாந்த சக்தி சேருகிறது. அந்த சக்தி அழுத்தம் பெறும்போது உடலுக்குள்ளாகவே தேங்கி நிலைத்து நிற்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.